இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே. அழகு, விரிக்கும், மயில் இந்த குறிப்புகள் உணர்த்தும் சொல் என்ன? சரியான பதில் தோகை. ஒரு உறுப்பு, சேமிப்பு, சிந்தனை. சரியான பதில் மூளை. நவகிரகம், ஒரு கிழமை, ஏழரை. சரியான பதில் சனி. மனிதன், உறுப்பு, இயக்கம். சரியான பதில் தசை. பாட்டி குழந்தைகளுக்கு சொல்லுவது.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
பெண், கால்விரல், திருமணம். சரியான பதில் மெட்டி. ஒரு மரம், ஆயுர்வேதம், மருந்து. சரியான பதில் வேம்பு. மதிப்பு, ரூபாய், காசு. சரியான பதில் பணம். ஆலயம், இறைவன், பூசாரி. சரியான பதில் கோவில். முருகன், தைப்பூசம், மயிலிறகு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
கண்ணிமை, வளைவு, அடையாளம். சரியான பதில் புருவம். கைதி குற்றம் அனுபவிப்பது. சரியான பதில் தண்டனை. மனிதன் தலை உதிர்வது. சரியான பதில் தலைமுடி. விருந்து, பாக்கு, சுண்ணாம்பு. சரியான பதில் வெற்றிலை. வானம், மழை, இடி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
மரம், அடுப்பு எரிப்பது. சரியான பதில் விறகுகள். ஆணை, கட்டளை பிறப்பிப்பது. சரியான பதில் உத்தரவு. சுவர், ஆணி அடித்தல். சரியான பதில் சுத்தியல். இரவு தூக்கம் காண்பது. சரியான பதில் சொப்பனம். வாக்குச்சாவடி, ஓட்டு மை.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
ஆகாயம், விண்வெளி, பஞ்சபூதம். சரியான பதில் பிரபஞ்சம். புரட்டாசி ஒன்பது நாள் விரதம். சரியான பதில் நவராத்திரி. கணினி, பொத்தான், அழுத்தம். சரியான பதில் விசைப்பலகை. தை மாதம் கரும்பு பானை. சரியான பதில் தைப்பொங்கல். ஆசிரியர் தேர்வு வழங்குவது.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.